நாமல் ராஜபக்சவின் நெருங்கிய கூட்டாளியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினருமாகிய சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கும் மிக முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கும் நெருங்கிய தொடர்பிருந்தமை இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இது சம்பந்தமாக கிடைக்கப்பட்டிருக்கின்ற தகவல்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் அண்மையில் தங்காலை பகுதியில் ஆயிரம் கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தன. அந்த போதைப் பொருட்கள் சம்பந்தமாகவும் மேலதிகமாக சில தகவல்கள் வந்துள்ளன, அவற்றையும் பார்க்க இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நீங்கள் ஜனாதிபதியாக வந்தால் என்ன செய்வீர்கள் என நாமல் ராஜபக்சவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். அந்த கேள்விக்கு நாமல் ராஜபக்ச என்ன சொல்லியிருப்பார் என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். எனவே இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. tamiladiyan சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இன்றைய செய்திகளை பார்ப்பதற்கு முதல் இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி தியாக தீபம் லெப்டினன்ட் கர்னல் திலீபன் அண்ணா அவர்களுடைய நினைவு நாளாகும். உணர்வு பூர்வமான இந்த நாளிலே தாயக தேசத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் திலீபன் அண்ணா சார்ந்த பல்வேறு நிகழ்வுகள் இன்று ஏற்பாடாகியுள்ளன. ஏராளமான பொதுமக்களும் அரசியல் பிரமுகர்களும் இதிலே கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்த நாளில் தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்கள் எமக்காக செய்த அந்த மிகப்பெரிய தியாகத்தை மனதிலே இருத்தி அவருக்கு எங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துவோம். நாமல் ராஜபக்சவின் நெருங்கிய கூட்டாளி சம்பத் மனம்பேரி, அவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய உறுப்பினராக இருந்தவர். அதேவேளையில் பிரதேச சபை ஒன்றின் உறுப்பினராகவும் இருந்தவர். அவர் கைது செய்யப்பட்டதன் பின்னர் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி அறிவித்திருந்தது. இருந்த போதிலும் கூட அவருக்கும் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட கட்சியினுடைய முக்கியமான தலைமை பீடங்களுக்கும் உள்ள அந்த நெருக்கம் வந்து இப்பொழுது அம்பலமாகி இருக்கிறது. இப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். அவரிடமிருந்து இப்பொழுது மேலும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்னென்னு சொன்னா, முதல்ல சொன்னவர் தன்னுடைய கையடக்க தொலைபேசியை வந்து தான் எங்கேயோ துளைச்சு போட்டேன்னு சொல்லி மொபைல் போனை வந்து நான் பஸ்ஸில் போய்க்குள்ள பஸ்ஸுக்குள்ள நித்திரையா போயிட்டேன், அதனால இந்த போனை யாரோ களவெடுத்து போட்டாங்கன்னு சொன்னவர் இல்ல போலீஸுக்கு. ஆனா அது வந்து பொய். அதை பார்த்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய மொபைல் போனை யாரோ ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு கொடுத்து வச்சிருந்துருக்கார். அதாவது தங்காலை பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய ஒரு ஃப்ரெண்டுக்கு கொடுத்து வச்சிருந்துருக்கிறார். அது வந்து இப்ப பிடிபட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட நபரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரையும் கைது செய்து அவரிடம் இருந்த சம்பத் மனம்பேரியினுடைய தொலைபேசியும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவரிடமிருந்து அவற்றை வீட்டில் மறைச்சு வைக்கப்பட்டிருந்த முக்கியமான சில ஆவணங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் எடுத்து போலீஸ் செக் பண்ணி பார்த்தா அந்த ரெண்டு கண்டெய்னர்ஸ் இருக்குல்ல, அந்த ரெண்டு கண்டெய்னர்ஸ் வந்து இறக்குமதி செய்து சுங்க திணைக்களத்தில் வந்து அந்த கிளியரன்ஸ் எல்லாம் எடுத்து இங்கே கொண்டு வரப்பட்டதுக்கான அந்த ஆவணங்கள் அதையும் மறைச்சி வச்சிருந்தவர். இப்போ பார்த்தா அதுவும் பிடிபட்டு போச்சு. சரி, அது ஒரு அதிர்ச்சி எண்ணி போட்டு அதுக்கு பிறகு சம்பத் மனம்பேரின்ற கையடக்க தொலைபேசி இருக்குதானே, அதை எடுத்து செக் பண்ணி பார்த்தா இவர் வந்து வாட்ஸ்அப்ல கதைச்சிருக்கிறார். இந்த தன்னுடைய போன்ல இருந்து வாட்ஸ்அப்ல கதைச்சிருக்கிறார். யார் அப்படின்னு சொன்னா கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற ஆபத்தான பாதாள உலக குழு உறுப்பினர்களாகிய கெஹல் பத்ர பத்மையோட கதைச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பெக்கோ சமன் அவரோடையும் கதைச்சிருக்கிறார். அதே போல தெம்பிலி லஹிரு அவரோடையும் கதைச்சிருக்கிறார். எனவே முக்கியமான மூன்று பாதாள உலக குழு உறுப்பினர்களோட வாட்ஸ்அப்ல கதைச்சிருக்கிறார் சம்பத் மனம்பேரி. இந்த ஆதாரங்கள் வந்து இன்னும் விசாரணையை வந்து துரிதப்படுத்தி இருக்கிறது. விசாரணைகளை வந்து வேறு கோணத்துல கொண்டு போறதுக்கு அது உதவியாக இருந்திருக்கு. அப்ப இதுக்கு முதல்ல என்ன சொன்னவர், எனக்கும் இவைக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை, என் போன் வந்து களவு போயிட்டுது, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி இப்ப எல்லா சம்பந்தமும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில இருந்து கொண்டு கட்சியினுடைய முக்கியமான உறுப்பினர்களோட நல்ல பழக்கமாக இருந்து கொண்டு இவ்வளவு வேலையும் பின்னால செய்திருக்கிறார் சம்பத் மனம்பேரி. இப்ப எல்லாமே வந்து அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு படம் ஒன்று பாக்குறீங்க, இந்த படத்துல பாருங்க, சிவப்பு டிஷர்ட்டோட ஒரு ஆள் நிற்கிறார், சம்பத் மனம்பேரிக்கு பக்கத்துல நிற்கிறார். அதே ஆள், அதே நபர் வந்து நாமல் ராஜபக்சவுக்கு பக்கத்துல பாராளுமன்றத்தில் இருக்கிறார். பெரும்பாலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பார் என்று நினைக்கிறேன், நான் பேர் விவரங்கள் தெரியல. எனவே ஒரே நபர் இங்கேயும் இருக்கிறார், அங்கேயும் இருக்கிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்சவினுடைய கார்ல வந்து சம்பத் மனம்பேரி போய் திரிஞ்ச படங்களும் வந்து வெளியாகி இருந்தது. எனவே எப்படித்தான் சுத்தி சுத்தி பார்த்தாலும் என்னதான் இல்லை இல்லை என்று மறுத்தாலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கும் இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. இப்பொழுது அம்பலமாகி இருக்கிறது, வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. எனவே இந்த கோணத்தில் விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி போலீஸ் தரப்பில் சொல்லப்பட்டுள்ளது. தங்காலையில் இருக்கின்ற சீனி மோதரை பகுதியில் ஆயிரம் கோடி ரூபாய் பெறுமதியான எழுநூற்றி ஐந்து கிலோவுக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து மூன்று பேர் உயிரிழந்திருந்தார்கள். அவர்களுடைய அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த போதைப் பொருட்கள் சம்பந்தமாக மேலதிகமாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அவற்றை பார்க்கலாம். முதல்ல வந்து அவர்களுடைய அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்கு தானே, அந்த உடலியல் பரிசோதனை அறிக்கை, அதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, எப்படி அவைகள் உயிரிழந்தவை என்று சொன்னா, அவர்களுடைய உடல்ல வந்து பல போதைப் பொருட்களினுடைய கலவை இருந்ததாம். அதாவது சாகரத்துக்கு முதல் நாள் வந்து பாட்டி வச்சவே, அந்த பாட்டியில வந்து போதைப் பொருட்கள் எடுத்திருந்தவே. இவ என்ன செய்திருக்கணும், அந்த முதல் நாள் பார்ட்டியில எல்லா போதைப் பொருட்களும், ஏன்னா இவர தானே வெரைட்டி வெரைட்டியா நிறைய போதைப் பொருட்கள் இருக்குது, அதை தானே கொண்டு வந்தாங்க லொரியில விட்டுட்டு பாட்டி வச்சவே. எனவே என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, கிடந்த எல்லா போதைப் பொருட்களையும் எடுத்து ஒண்டா மிக்ஸ் பண்ணி, இந்த நாங்கள் வெள்ளிக்கிழமையில தாலி எடுத்து எல்லா கறிகளோடையும் சாப்பிடுவோம் தானே, குழைச்சு எல்லா மரக்கறிகளோடையும், அதே மாதிரி கிடக்கிற எல்லா போதைப் பொருளையும் எடுத்து ஒண்டா மிக்ஸ் பண்ணி போட்டு புதுசாக ஒன்றை ட்ரை பண்ணுவோம் என்று போட்டு ட்ரை பண்ணி இருக்கணும். அடுத்த நாள் விடிய பார்த்தா அந்தந்த இடங்களில் செத்து போய் கிடந்தவை. எனவே இதுதான் அவர்கள் சாகிறதுக்கான காரணம் என்று சொல்லியும் அவர்களுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட பல வகையான போதைப் பொருட்களினுடைய கலவை அவர்களுடைய உடல்ல இருந்து என்று சொல்லி, இதுக்கிடையில அந்த உயிரிழந்த மூன்று பேரும் தான் கொண்டு வந்திருக்கணும் போதைப் பொருட்களை. அதாவது இந்த மாசம் இருபத்தி ஓராம் தேதி, செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி கடல்ல இருந்து படகுகள் மூலம் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டு அதை கடற்கரைக்கு போய் இந்த மாதிரி லொரிகளை கொண்டு போயிட்டு அதில் ஏற்றி கொண்டு வந்தாக்கள் இவையெல்லாம். கொண்டு வந்தது மட்டுமில்லாமல் இந்த வீட்டு வேலை நடந்துட்டு தான் நீங்க சீனி மோதரையில இவர்கள் தங்கியிருந்த அந்த வீட்டில் வச்சு பேக் பண்ணியிருக்கணும், பொதி செய்திருக்கணும், எல்லாமே இவையெல்லாம் பார்த்திருக்கணும். அதுல உயிரிழந்த ஒரு குடும்ப தலைவரால் இருக்கிறது தானே, அவருடைய மகன் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் சொல்லியிருக்கார் தானும் தன்னுடைய அப்பாவோட சேர்ந்து போனோம் என்று சொல்லி எங்க கடற்கரைக்கு இறக்குறதுக்கு. எனவே அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டார். தானும் தன்னுடைய அப்பாவும் அந்த மற்ற உயிரிழந்த ரெண்டு இளைஞர்களும் இப்படி எல்லாருமா சேர்ந்து தான் போய் லொரியில ஏற்றி கொண்டு வந்த நாங்கள், தாங்கெல்லாம் சேர்ந்து பேக் பண்ணு என்று சொல்லி எல்லா விவரங்களையும் சொல்லியாச்சு. இப்ப இந்த போதைப் பொருட்கள் யாருக்கு சொந்தமானவை என்று சொல்லி அந்த தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதுவும் ஒரு பிரபலமான மோசமான பாதாள உலக குழு உறுப்பினர். இப்ப கெஹல் பத்திர பத்மி என்று சொன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு மோசமான ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் என்று சொல்லி, கிட்டத்தட்ட அவரை விட ஒரு நாலஞ்சு மடங்கு பெரியாள், அவற்றை ஒரு லீடர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னும் ஒரு மோசமான பாதாள உலக குழு உறுப்பினர். அவரும் வெளிநாட்டில் தான் பதுங்கி இருக்காராம். எப்ப பிடிபட்டு பெட்ஷீட்டால மூடி போட்டு கூட்டிக் கொண்டு வெளியினமோ தெரியல. எனவே மிக விரைவில் அவர் பிடிபடுவார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அவருடைய பேர் வந்து உணகுருவ சாந்த. உணகுருவ சாந்த. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு பாதாள உலக குழு ஆக்களும் பிடிபடைக்குள்ள நாங்க வேலை மெனக்கிட்டாவே இந்த பேரெல்லாம் பாடமாக்க வேண்டி கிடக்குது. இது கெகல் பத்திர பத்மே, இது பெக்கோ சமன் அது என்று சொல்லி என்ன செய்தி சொல்லிக்களை பாடமாக்க எல்லாம் வைக்கத்தானே வேணும். அதுக்காக இப்போ ஒவ்வொருத்தட்ட பேரே பாடமாக்க வேண்டி கிடக்கு. முன்னொரு காலத்துல வந்து நாங்கள் அறிஞர்கள், புலவர்கள், விஞ்ஞானிகள், ஒவ்வொரு நாடுகளினுடைய ஜனாதிபதி என்று சொல்லி அப்படித்தான் நாங்கள் பேர்களை பாடமாக்குறதே தவிர இப்ப வந்து பாருங்க இந்த பாதாள உலக கும்பல் என்ற பேரெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டி கிடக்குது. எனவே உணகுருவ சாந்த என்று சொல்லப்படுற ஆள் தான் ஆயிரம் கோடி ரூபாய் பெறுமதியான இந்த போதைப் பொருளை அனுப்பி இப்பெல்லாம் பிடிபட்டு போயிருக்கிறார். எனவே அவரும் மிக விரைவில் பிடிபடுவார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. நாமல் ராஜபக்சவிடம் நேற்று ஊடகவியலாளர்கள் ஒரு முக்கியமான கேள்வி ஒன்றை கேட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுல நீங்கள் ஜனாதிபதியாக வர போறீங்களாமே என்று சொல்லி கதை அடிபடுது. ஒருவேளை நீங்கள் அப்படி ஜனாதிபதியாக வந்தா என்ன செய்வீங்கள் என்று சொல்லி கேட்டிருக்கணும். நாமல் ராஜபக்ச ஏதாவது பதில் இருக்குமா? ஏதாவது திட்டங்கள் இருக்குமா? நாட்டை வந்து டெவலப் பண்றதுக்கு அவர்கிட்ட ஏதாவது பிளானுகள் இருக்குமா? ஒன்றுமே இல்லை. அவர் சிம்பிளா ஒரு பதில் என்று சொன்னார். மஹிந்த ராஜபக்சவினுடைய கொள்கைகள் தான் எங்களுடைய கொள்கைகள், எனவே அவருடைய கொள்கைகளைத்தான் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்லி மஹிந்த ராஜபக்சவினுடைய கொள்கைகளை ஏற்கனவே நடைமுறைப்படுத்த போய் அது மஹிந்த ராஜபக்சவுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். ஏற்கனவே மஹிந்த ராஜபக்சவினுடைய கொள்கைகள் பிடிக்கல என்று சொல்லித்தானே அவர் ஆட்சியிலேயே இருக்க வேண்டாம், பேசாம போய் வீட்டில் இருந்தா காணும் என்று தானே பொதுமக்கள் அவருக்கு வாக்களிக்காம விட்டு மைத்திரிபால சிறிசேன வந்து ஜனாதிபதியா வந்தவர் ஓம் தானே. பிறகு அப்படிப்பட்ட மஹிந்த ராஜபக்சவனுடைய கொள்கைகளை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுல வந்து நிறைவேற்ற போறாராம் நாமல் ராஜபக்ச. எனவே ஆக்கள் எல்லாம் அவரை பார்த்து பேபி பேபி என்று சொல்றது, நாமல் பேபி என்று சொல்றது ஒன்றும் சும்மா சொல்றே இல்லை, அதுக்கு ஒரு உண்மையான அர்த்தம் இருக்கு. ஓம் தானே.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் சம்பந்தப்பட்ட ஒரு கேலி சித்திரம். தமிழ் ஓவியர் செல்வன் அவர்கள் வரைந்த ஒரு கேலி சித்திரம். மஹிந்த ராஜபக்ச யோசிக்கிறார், நமக்கு நாமே விளம்பரம் செய்யணும் என்று சொல்லி யோசிக்கிறார். ஏன்னு சொன்னா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் அவர்கிட்ட பேர் வந்து ஊடகங்கள் அடிபட்டு கொண்டு தான் இருக்குது. அப்ப அவர் யோசிக்கிறார், நமக்கு நாமே விளம்பரம் செய்யணும் என்று சொல்லி விளம்பரம் செய்து பேரை கொஞ்சம் அடிபட்டு ஏதாவது செய்யணும்னு பார்க்கிறார். அப்ப அவர்கிட்ட கற்பனையில் அங்கால ஒரு படம் ஒன்று வருது. என்ன கற்பனை பண்ணி பார்க்கிறார் என்று சொன்னா, அந்த செங்கம்பளம் இருக்குதானே, அந்த செங்கம்பளத்தை தானே விரிக்கிறார். அதாவது அவருக்கு வந்து வேறு யாரும் செங்கம்பளம் விரிக்கல, விரிக்கவும் மாட்டினம். எனவே தனக்குத்தானே செங்கம்பளம் விரிக்கலாமோ என்று சொல்லி யோசிச்சு பார்க்கிறார் மஹிந்த ராஜபக்ச என்று சொல்லி ஓவியர் செல்வன் அவர்கள் இந்த ஒரு கேலி சித்திரத்தை வரைந்திருக்கின்றார். எனவே இந்த கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.